Tamilnadu three sixty News.
சீர்காழி ஆரோக்கிய அன்னை துணை மருத்துவக் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் செயல்பட்டு வரும் ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் மற்றும் நர்சிங் கல்லூரியில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கல்லூரி தாளாளர் டாக்டர் ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சீர்காழி நகரமன்றத் தலைவர் திருமதி துர்கா பரமேஸ்வரி, சபாநாயகர் இந்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு எஸ் முரளிதரன் மற்றும் எம் டி மருத்துவமனையின் நிறுவனர் டாக்டர் குருமூர்த்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவின் சிறப்பம்சமாக முற்றிலும் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி மண்பானைகளில் புது அரிசியிட்டு பொங்கல் வைக்கப்பட்டது. வண்ணக் கோலங்களுக்கிடையே மாணவிகள் வட்டமாக நின்று கும்மிப்பாட்டு பாடி கும்மியடித்து உற்சாகமாக கொண்டாடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. மேலும் இந்த விழாவில் சீர்காழி கல்லூரி மாணவிகளோடு சிதம்பரம் ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரி மாணவிகளும் கலந்து கொண்டது விழாவுக்கு மேலும் உற்சாகத்தை சேர்த்தது. விழாவின் நிறைவாக மாணவிகள் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய உணவுகள் பரிமாறப்பட்டன.
அனைவருக்கும் வணக்கம். ஜாதி மத பேதங்களை கடந்து சமத்துவத்தை போற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் ஆங்கில புத்தாண்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ பண்டிகைகள் ஆண்டுதோறும் கொண்டாடினாலும் இந்த பண்டிகை எந்த பண்டிகைக்கும் இல்லாத சிறப்பு நமது பொங்கல் பண்டிகைக்கு உண்டு. அது மிகையாகாது. ஆகையால் இத்தகைய பண்டிகையில் வேற்றுமையை விடுத்து ஒற்றுமையுடன் சமத்துவத்தை போற்றி எல்லோரும் ஆரோக்கியமான பொங்கலை கொண்டாடி பெருவாழ்வு பெறுவதற்கு எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினம் அன்னை பாராமெடிக்கல் கல்லூரியினுடைய சார்பிலே சமத்துவ பொங்கலானது கல்லூரியினுடைய வளாகத்திலே நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வினை வெகு சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் முதல்வர் அன்பு தம்பி டாக்டர் ஞானசேகரன் அவர்களை வாழ்த்தியும், இதிலே கலந்து கொண்டு பங்கு பெற்றுள்ள அன்னை பாராமெடிக்கல் கல்லூரியினுடைய கிளை நிறுவனமாக இருக்கப்படக்கூடிய சிதம்பரம் கல்லூரியினுடைய மாணவிகளும் இதில் கலந்து கொண்டு சிறப்பு செய்துள்ளார்கள். ஆகவே சிதம்பரம் மற்றும் சீர்காழி பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளையும் மிக அற்புதமான மெடிக்கல் கல்லூரி நடத்தி அதன் மூலம் மாணவர்களை தயார் செய்யக்கூடிய ஒரு சிறப்பானதொரு பங்கினை எடுத்துக்கொண்டுள்ள சிறப்பு செய்துள்ள டாக்டர் ஞானசேகரன் அவர்களை இந்த நேரத்தில் பாராட்டுகின்றேன். மேலும் இன்றைய தினம் இந்த சமத்துவ பொங்கலிலே இங்கே படிக்கக்கூடிய மாணவிகளிலே இருக்கப்படக்கூடிய அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த மாணவிகளும் மற்றும் அந்த அவர்களுடைய பங்களிப்பும் இங்கே ஈடுபடுத்தி கொண்டு மிக அற்புதமான முறையிலே சமத்துவ பொங்கலானது இங்கே இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பாராமெடிக்கல் கல கல்லூரியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்துள்ள அத்துணை மாணவிகளை இந்த நேரத்தை பாராட்டுகின்றேன். இந்த நிகழ்வை கலந்து கொண்டு சிறப்பு செய்துள்ள சீர்காழி பகுதியிலே மருத்துவ செயலை மிக சிறப்பாக ஈடுபடுத்தியிருக்க புதிதாக தோற்றப்பட்டுள்ள எம்டி மருத்துவமனையினுடைய நிர்வாக இயக்குனர் திருவாளர் ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களுடைய தலைமையிலும் மற்றும் சிறப்பு விருந்தினராக இன்றைய தினம் கலந்து கொண்டு சிறப்பு செய்துள்ள நகராட்சி சீர்காழி நகராட்சியினுடைய தலைவி அம்மா துர்கா பரமேஸ்வரி அவர்கள் இங்கே கலந்து கொண்டு சிறப்பு செய்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
மண்பானையில் பொங்கியது வெறும் அரிசி மட்டுமல்ல, நம் தமிழினத்தின் கலாச்சாரப் பெருமிதம். கும்மியடித்த கரங்கள் காட்டியது வெறும் கலையல்ல, நாளைய சமுதாயத்தின் சமத்துவ அடையாளம். பிணி தீர்க்கும் மருத்துவம் பயிலும் இவர்களின் கரங்களால் மண்ணும் மக்களும் நலம் பெறட்டும். தித்திக்கும் பொங்கலாய் அனைவர் வாழ்வும் இனிக்கட்டும். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டி என் த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.